அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ கணவரின் ஆயுள் இரட்டிப்பாக அதிகரிக்க மாசி மகம் அன்று பெண்கள் தாலி கயிறை நம்ம எப்படி மாற்றணும் தான் பார்க்க போகிறோம். எந்த நேரத்தில் மாற்றினா ரொம்பவே சிறந்தது அப்படின்றது இந்த வீடியோவில் முழுசாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நான் ஏற்கனவே மாசி மகம் அன்று நாம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை நான் பதிவிட்டிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். வீடியோவை முழுசாக பார்த்துட்டு வாங்க. அதில் நான் ஒரு பாயிண்டில் மாசிக்கயிறு பாசி படியும் வரை கழுத்தில் நிற்கும் அப்படின்னு நான் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பேன். அதாவது இந்த மாசி மகம் அன்று பெண்கள் நீங்கள் தாலி கயிறு வந்து நீங்கள் மாற்றம் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய கணவரின் ஆயுட்காலம் இரட்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்ற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. நம்ம என்ன தான் நாள் கிழமை பார்த்து நம்ம மாங்கல்யம் மாற்றம் செஞ்சாலுமே இந்த நாளில் இந்த மகம் அன்று நம்ம மாற்றும் பொழுது நிச்சயமாக அதனுடைய பலன்கள் வந்து அதிகரிக்கும். ஸோ பெண்கள் நீங்கள் புதிதாக தாலி மாற்றம் செய்கிறீங்க, அதை அதாவது தாலி பிரித்து கோக்குறீங்க, இல்லைன்னா புதுசாக மாங்கல்யம் வந்து அணியிறீங்க, தாலி சரடு வந்து அணியிறீங்க, இல்லை ஆஸ் யூஷுவல் வந்து நீங்கள் மஞ்சள் கயிறு வந்து மாற்றுறீங்க அப்படின்னா இந்த நாளில் நீங்கள் கட்டாயமாக நீங்கள் மாற்றிக்கோங்க. இதை விட்டுட்டா உங்களுக்கு அடுத்த வருடம்தான் இந்த மகம் வந்து ஏற்படும். ஸோ ஒரு வருடம் காலம் இந்த அற்புதமான நாளை நீங்கள் தவற விட்டுருவீங்க. ஸோ நாளைக்கு நம்ம எந்த டைமில் வந்து தாலி கயிறு வந்து மாற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்தம் டைம் ஆஸ் யூஷுவல் நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த தோஷம் திதி எதுவுமே கணக்கு வராது. அதனால் அந்த டைமில் மாற்றம் செய்ய முடிஞ்சதுன்னா மாற்றிக்கோங்க. ஏன்னா மகம் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவே வந்து பிறக்க ஆரம்பிக்குது. அதனால் உங்களுக்கு சனிக்கிழமை காலையிலையும் அந்த பிரம்ம முகூர்த்த டைம்லேயுமே வந்து அந்த நட்சத்திரம் வந்து இருக்க தான் செய்யும். ஸோ அது வந்து தவறு வந்து கிடையாது. உங்களுக்கு அந்த டைமில் மாற்றம் வந்து செய்ய முடியல அப்படின்னா காலையில் ஏழு முப்பது மணிலேருந்து எட்டு முப்பது மணி வரையும் மாற்றலாம். அடுத்து பன்னிரெண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் மாற்றம் செய்யலாம். மாலை நேரம் பார்க்கும் பொழுது நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் இருக்குது. இன்னுமே இரவிலையுமே வந்து நல்ல நேரம் இருக்குது. ஆனால் ஆறு மணிக்கு மேலே நம்ம தாலிக்கயிறு வந்து மாற்றம் வந்து செய்யக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காலையிலே நான் சொன்ன இந்த ரெண்டு நேரத்தை வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் பண்ணிக்கோங்க.
இது இதுவுமே முடியாத பட்சத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாலை நேரத்தில் மாற்றம் செய்யலாம். ஸோ திருமணமான பெண்கள் எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான வீடியோ. ஸோ யாருமே இந்த நாளை தவற விடாதீங்க. ரொம்பவே மற்ற நாட்களை விட இந்த நாள் ரொம்பவே அற்புதமாகவும் அதிசக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். நீங்கள் தாலியை மாற்றம் செஞ்சுட்டு இரண்டு பேருமே முடிஞ்சால் தம்பதி சமேதராக போயிட்டு ஏதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. அதே மாதிரி உங்கள் கையால் யாராவது ஒரு ஏழைக்கு ஒரு உணவு வந்து வாங்கி கொடுங்க. அது கொடுக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் அட்லீஸ்ட் ஒரு மாடுக்கு, நாய்க்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழம், பிஸ்கெட் அந்த மாதிரி எதனா ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு வாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல பலனை வந்து உங்களுக்கு அளிக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த மாதிரியான வீடியோஸ் நீங்கள் நிறையா பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.